சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, தரமான ஒரு HF மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. மாடு உயரம் நல்ல நீள நெட்டில் இருக்கக்கூடிய மாடுங்க. மாட்டுக்கான கறவை என்ன சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, என்ன விலையில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு 6 பல்லு தலையீத்து சினை மாடுங்க. நல்ல உயர நீளத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. அந்த அம்மா உயரத்துக்கு இருக்கக்கூடிய மாடு, நல்ல ஹைட்டு, நல்ல உடல் அமைப்பு, தாறுமாறான குவாலிட்டி மாடுங்க. 6 பல்லுக்கு தலையீத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு 10 நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான கறவை என்ன எதிர்பார்க்கலான்னா, ஒரு நாளைக்கு 18 லிட்டர் வரையிலும் கறவை தலைச்சனுக்கே கறக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்ல ஊக்கமான உடல் அமைப்புங்க. சும்மா தாறுமாறாக இருக்குது மாடு பார்க்கறதுக்கு. பேக் கலர் பாருங்கள், ஒரு பக்கம் ஒயிட்டும் ஒரு பக்கம் பிளாக்கும் மெஜாரிட்டியாக இருக்குங்க. நல்ல ஒரு அற்புதமான கலரில் இருக்கக்கூடிய மாடு தாங்க. நல்ல பாடி அமைப்பில் இருக்கக்கூடிய மாடுங்க. பெருங்கறவை திறன் வரக்கூடிய மாடாகவே இந்த மாட்டை சொல்லியிருக்காரு மாட்டின் உரிமையாளர். சரிப்பா, அந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மதுரை மாவட்டம் அடுத்த காரியாப்பட்டி அப்படின்ற கிராமத்திலேருந்து மாடு விற்பனைக்காக வந்திருக்குங்க. நேரடியாக மாட்டின் உரிமையாளர் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. மாடு வாங்குறீங்கன்னா இடைத்தரகர் யாரும் கிடையாதுங்க. ஒரு சந்தைக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு மாட்டு மேலே 10,000 ரூபா லாபம் வச்சு மீடியேட்டர் பணம் பார்த்துட்டு போயிடுறாங்க. அதில் மாடு விற்கிறவங்க ஒரு 100 ரூபா கம்மியாக கொடுத்தா கூட வாங்குறது கிடையாதான், 10,000 ரூபா குறைவா. ஸோ உங்கள் ஒப்பீனியன் தாங்க. நீங்கள் எல்லா டீட்டெயிலும் நீங்கள் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் சரியாக இருந்தால் மாட்டை தாராளமாக எடுத்துக்கோங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 82,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடு தான், மடிக்குச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். 10லேருந்து 15 நாள் தாராளமாக டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. நாலுமே கருநிற காம்பு அமைப்பு கொண்ட மாடுங்க. மாடு சரியான குவாலிட்டியில் தலைச்சக்கடாரி பண்ணைக்கு வீட்டுக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகக்கூடிய மாடு தாங்க. நன்றி.